நாத்து ஜம்முன்னு இருக்கே இல்ல சரியில.
Thanks அண்ணி. மக்கா சேலை நல்லா அலங்கோலமா இருக்கு, ஆனா கழுத்துல ஒண்ணும் போடலையேடி. ஏம்மா என் நெக்லஸ் அடகு கல்ல வச்சிருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? ஆமா, அதை நான் மறந்தே போயிட்டேன் பாரு. மகளே, சுடிதார் போட்டுரும் போதுதான் கழுத்துல ஒண்ணும் போடல, நீ வீட்லயே இருப்ப. வெளியில விசேஷ வீட்டுக்கு போனீன்னா என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க, என்ன ஒண்ணு போட்டுன்னு வரலையா அப்படி இப்படின்னு. ஏம்மா அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ முடியாதம்மா.
நாத்து இந்தா என்கிட்ட இருக்க நெக்லஸ நீ இன்னைக்கு போட்டு போ.
வேண்டாங்க அண்ணி, நீங்க சொன்னதே போதும்.
இல்ல நாத்து, உன் மாப்பிள்ள பிசினஸ் விஷயமா தானே வச்சிருக்காங்க. இன்னைக்கு வைப்பாங்க, நாளைக்கு மூப்பாங்க. ஆனா நம்ம ஒரு விசேஷ வீட்டுக்கு போகும்போது சும்மா அங்க வர்றவங்க மனசை கஷ்டப்படுத்துற மாரி உன் புருஷன் என்ன கஷ்டப்படுத்துறாங்களா இல்ல கொடுமைப்படுத்துறாங்களா, ஒண்ணுமே இல்லையா வச்சுட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மள பேசுவாங்க. எடுத்து கொண்டு போய் போடு, நான் சும்மா தானே வச்சிருக்கேன் வீட்டுல.
மருமவளே, இன்னுமேரி ஒரு அண்ணி கிடைக்க என் பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். சில மணி நேரத்திற்கு பிறகு. அண்ணி, இந்த சாரி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு ராதிகா, அப்படியே உன் கலருக்கு நல்லா எடுப்பா இருக்கும்.
அண்ணி, இது எனக்கு இல்ல, உங்களுக்கு தான், வாங்கிக்கங்க.
எனக்கு எதுக்கு நாத்து இதெல்லாம்?
அண்ணி, எனக்கு நீங்க பார்த்து பார்த்து செய்றீங்க, அதனால என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் இதான், நீங்க கண்டிப்பா இதை வாங்கிக்கங்க. மருமவளே, நீங்க எப்பவுமே இதே மாதிரி ரெண்டு பேரும் ஒத்துமையாவே இருக்கணும்.
நாத்து என்னாச்சு, மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு?
ஒன்னும் இல்லைங்க அண்ணி, என் மாமியாக்காரிய நினைச்சாதான் ஒரே டென்ஷனா டிப்ரெஷனா இருக்கு. அண்ணி, நம்ம எங்கன்னா ட்ரிப் போயிட்டு வரலாமா? ஆமா மருமவளே, என் மக சொல்ற மாதிரி நம்ம எங்காவது டூரு கீரு போயிட்டு வந்தா மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ம், அப்படியும் சொல்றீங்களோ?
ஆமா மருமவளே.
சரி நாத்து, நம்ம அப்படியே காஷ்மீர் போயிடுவோம்.
என்ன நீ சொல்றீங்க, காஷ்மீரா?
ஆமா, கன்னியாகுமரி to காஷ்மீர் ஃப்ளைட்ல.
என்ன ஃபிளைட்லயா? அப்ப நம்ம பறக்க போறோமா?
ஆமா, பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு போறோம். பத்து நாள் ஹோட்டல்ல தங்குறோம். ஹோட்டல்ல தான் திங்கணும், ஹோட்டல்ல தான் தூங்கணும்.
அட கடவுளே, நெசமாதான் சொல்றியா? துட்டுக்கு எங்க போவோம் மருமவளே?
அத்தை, நாத்துக்கு அப்புறம் தான் துட்டெல்லாம். நாத்து, நம்ம அங்க போயிட்டு நீ சுத்தி பாக்குறியோ இல்லையோ, ஆனா ஹோட்டல்ல நல்லா மூணு வேளையும் சாப்பிட்டுக்கோ, நல்லா அனுபவிச்சுக்கோ.
ஏ செல்ல மவளே, உனக்கு இப்ப எப்படி இருக்குது? எம்மா, அண்ணி சொல்றதை கேட்டு குலுகுலுன்னு இருக்குதுமா. எனக்கு இருந்த டிப்ரெஷன் டென்ஷன் எல்லாம் பறந்தோடி போய் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அண்ணி, எப்ப கிளம்பணும்?
அதான் டிப்ரெஷன் டென்ஷன் எல்லாம் போயிடுச்சு இல்ல, போறவே எதுக்கு, போய் வீட்டுல சோழிய பாரு போ.